அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி காவியா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெண்டைக்காயில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான காய்த்துளைப்பானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காய்த்துளைப்பான் என்ன பண்ணுன்னா, அந்த காயில் ஓட்டை போட்டு உள்ளே இருக்க சதப்பகுதியெல்லாம் சாப்பிட்ரும். அது மட்டும் இல்லாமல் அது இலைகளையும் சாப்பிடும். இலைகளை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கிற அந்த இலைகளை பச்சையத்தெல்லாம் சாப்பிட்றதுனால அங்கே ஒளிச்சேர்க்கையே நடக்காது. அதனால் அங்கே காய்களோட விளைச்சலும் இருக்காது, மார்க்கெட்டில் நல்ல விலைக்கும் போகாது. இதை நம்ம எப்படி தடுக்கணும்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான தயாரிப்பு இருக்குது, infinityஇயற்கை பூச்சி மருந்து. இதில் ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. Metarhizium anisopliae, Beauveria bassiana, Verticillium lecanii, Verticillium chlamydosporum, அப்புறம் நிமோரியா ரிலே. இந்த ஐந்து வகையான நுண்ணுயிர்களுமே நம்ம இந்த செடியில் வரக்கூடிய அனைத்து வகையான பூச்சிகளையுமே கண்ட்ரோல் பண்ணிடும். இது ஒரு பேக்கெட் இரநூத்தி ஐம்பது கிராம். இந்த இரநூத்தி ஐம்பது கிராம் ஒரு ஏக்கருக்கு போதுமானது. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ரெண்டுலேருந்து நாலு நாளைக்கு தேவையான அளவு தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மூணு டோஸாக நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டோஸ் ஸ்ப்ரே மூலமாக கொடுக்கணும். ரெண்டாவது டோஸும் மூணாவது டோஸும் வேர் வழியாக நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டோஸ் கொடுத்து ஒரு ஏழாம் நாள் கேப்பில் நம்ம வந்துட்டு ரெண்டாவது டோஸ் கொடுக்கணும். அடுத்து இதை நம்ம வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாகவும் கொடுக்கலாம். இப்படி நம்ம ஒரு மூணு டோஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம இதில் வரக்கூடிய அனைத்து வகையான பூச்சிகளையுமே கம்ப்ளீட்டாக நம்ம சரி பண்ணிடலாம். எனவே அனைத்து விவசாயிகளும் இதை வாங்கி பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்புக்கு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்பது நான்கு ஆறு ஒன்பது ஒன்பது.